ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக கர்ம வினைகளை அனுபவித்து தான் கழிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் குழந்தை பாக்கியம் இல்லாமல் பலரோட அவச்சொல்லுக்கும் ஆளாகும் கொடுமைகளை எத்தனை காலத்திற்கு தான் அனுபவிக்க வேண்டும் என மனக்குறை பல பெண்களுக்கும் இருக்குது. இப்படி குழந்தை பேற்றிற்காக இயங்குபவர்கள் சில எளிய ஆன்மீகங்கள் தொடர்ந்து செய்து வந்தால் போதும். குழந்தை பேர் அருள்வதற்கு அப்படின்னு பல சக்தி வாய்ந்த கோயில்கள் இருக்குது. அங்கே போய் வேண்டிக்கலாம். குழந்தை பேர் தரும் கோயில்கள் பற்றியெல்லாம் எங்களுக்கு தெரியாதுங்க, அப்படியெல்லாம் தேடி போகவும் எங்களுக்கு வசதி இல்லை, முடியாது அப்படிங்கிறவங்க எளிமையான இரண்டு ஆன்மீக பரிகாரங்களை வீட்டில் இருந்தே செய்யலாம். இது மிகவும் விசேஷமான பரிகாரம், பலருக்கும் பலன் தந்த பரிகாரம். பொதுவாக எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அது தீரணும் அப்படிங்கிறவங்க தினமும் ஏதாவது பக்கத்தில், நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்க கோவிலுக்கு போகிறத வழக்கமாக வச்சுக்கலாம். தினமும் போக முடியாது அப்படின்னாலும் வாரத்துக்கு ஒரு முறை கோயிலுக்கு போயிட்டு வரலாம். அதுவும் முடியலையா, பதினான்கு நாட்களுக்கு ஒரு முறையாவது கோயிலுக்கு போயிட்டு வரணும். கோவிலுக்கு போயிட்டு உடனே திரும்பி விடக்கூடாது. குறைந்தபட்சம் ஒரு அரை மணி நேரம் கோவிலில் இருந்து விட்டு தான் வரணும். கோயில்களில் ஓ இதில் வந்து முக்கியமான ஒரு பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோவிலில் இரவு நேரத்தில் நடை சாத்துறதுக்கு முன்னாடி பள்ளியறை பூஜைன்னு ஒன்று நடக்கும். சிவன் கோயிலில், முருகன் கோயிலெல்லாம் இதை நடத்த நடத்துவாங்க. மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் கூட நிறைய புகழ்பெற்ற கோயிலெல்லாம் இந்த மாதிரி பூஜை நடக்கும். இந்த பூஜையில் கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து கொள்ளலாம். அப்படி செல்லும்போது சுவாமிக்கு பாலும் கற்கண்டும் வாங்கிட்டு போகணும். அதை வந்து நைவேத்தியமாக அவங்களுக்கு வச்சு படைச்சிட்டு அதை மறுபடியும் வாங்கி மற்றவங்களுக்கு பிரசாதமாக கொடுத்துட்டு நீங்களும் சாப்பிடலாம். இப்படி செய்கிறதுனால கணவன் மனைவி ஒற்றுமை பலப்படும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மற்றொரு பரிகாரம், பழனி முருகன் கோயில், திருக்கருகாவூர் கர்ப்பரக்ஷாம்பிகை கோயில் உள்ளிட்ட பல கோயிலில் தங்கத்தொட்டில் அப்படின்னு வச்சுருப்பாங்க. சுவாமிக்கு முன்னாடியோ இல்லை அம்பாள் சன்னதிக்கு முன்னாடியோ இருக்கும். அங்கே போயிட்டு உங்கள் குழந்தை பாக்கியம் வேணும், எனக்கு குழந்தை வரம் வேணுமா, குழந்தை பிறந்த உடனே தங்க தொட்டிலில் போட்டு எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கணும். அப்படி வேண்டிக்கிறவங்களுக்கு நிச்சயம் குழந்தை பேர் கிடைக்கும். குழந்தை பிறந்தவுடன் அந்த கோவிலுக்கு போயிட்டு தங்கத்தொட்டிலில் குழந்தைய போட்டு வேண்டுதலை நிறைவேற்றிக்கலாம். இது நிச்சயம் நடக்குங்க. உங்களை எல்லாம் மகளாக நினச்சி ஒரு தாய் ஸ்தானத்துலேருந்து சொல்கிறேங்க, இறைவனை நம்பி இந்த பரிகாரம் பண்ணுங்க, கை மேலே பலன் கிடைக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.